ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சதா உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய உங்களுக்கு வேண்டாத நபர்கள், அதாவது உங்களுடைய எதிரியினுடைய செயல்களை முடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க, இல்லை சொந்தத்தில் இந்த மாதிரி வேண்டாத ஆளுங்க ஆளுங்க இருக்கிறாங்க, இல்லை வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் சதா எங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், எங்கெங்கேயோ போய் என்னென்ன பூஜைகள்லாம் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே எந்த ஒரு தவறுமே இல்லை, அவங்க தான் வந்து வீண் வம்புக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் சரி, இல்லை ஒரு பண ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, பலவிதமான இழப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் இந்த பூஜை பிரயோக முறையாக பயன்படுத்துங்க. இதே உங்கள் மேலே எந்த எல்லா தவறையும் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்க மேலே எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் பிரயோகப்படுத்துனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதனுடைய பலன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அதனுடைய எதிர்வினை தாக்குதல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது வரும் அப்படிங்கிறத எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும். சரிங்களா? எப்போவுமே வந்து இந்த கலைகளை பொறுத்த மட்டும் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லது செஞ்சிங்கன்னா நன்மை வரும், தீமை செஞ்சால் தீமை தான் வரும். அதுதான் வந்து இதனுடைய இந்த கலையினுடைய ஒரு விஷயமே. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏழு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டி ஒன்று வாங்கிக்கணும். அந்த ஆனைக்கண் பட்ட சட்டி ஒன்று வாங்கிட்டு அதற்குள்ளே எட்டி தைலம், அது எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குற, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த எட்டி தைலத்தை வந்து உள்ளுக்குள்ளே நல்லா அதற்குள்ளே நல்லா தடவி விட்டுட்டு ஒரு சுத்தமான இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தளவால் இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு வேப்பிலையில் தீபம் ஏற்றிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வேப்பிலையில் தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கணும். ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை மட்டும் எடுத்துகிட்டு போய் உங்களுடைய எதிரி, உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய எல்லைக்குட்பட்ட ப பகுதியில் இருக்கக்கூடிய மயானத்தில் கன்னி மூலையில் பச்சரிசி மாவுனால் அதே எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கில் வேப்பெண்ணில் தீபம் போட்டு இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியில் மூன்று துளைகள் மட்டும் இட்டுக்கணும். மூன்று துளைகள் இட்டு அங்கே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதற்கு மேலே வந்து குப்பரை கவுத்துற மாதிரி வச்சிடணும். அந்த தீபம் மட்டும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் அந்த தீபம் மட்டும் ஏற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த தீபம் மட்டும் தொடர்ந்து மூன்று நாட்கள் ஏற்றி வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சதா தொல்லை தந்துட்டு இருக்கக்கூடிய எதிரியினுடைய செயல்கள் எல்லாமே முடக்கிரும் சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனானது பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை.